ஒரு வழியாக வந்திருக்கு. எத்தனை சிக்கல். முருகா வேலா. ஏ கோயில் லைட்டு போட்டு விடு சாமி. அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி ஜெய் வராயி ஜெய் ஜெய் வராயி. நமது அனைத்து நாகபுரம் உறவுகள் அனைவருக்கும் இன்று ஒரு நாள், என்ன நாள்? மகளிர் தின நல்நாள். அந்த நாளிலே நமது நாகபுரம் உறவுகள் சார்பாக இந்த அடியனும் உங்கள் அனைவருக்கும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லி வணக்கம் அம்மா, வணக்கம் சகோதரா, வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். வந்திருக்க உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை, மாலை நேரம் ஆறரை மணி ஏழு மணி ஆகப்போகுது. இந்த நேரலை எதற்காக என்றால், நம்ம உறவுகள் சில பேர் மகளிர் தினத்தை நமது நாகபுரத்தில் தான் கொண்டாடுவோம் என்று ஒரு கலை குடும்பமும் முக்கிய புள்ளிகளும் வந்து கொண்டிருக்கிறார்களாம். அம்மா நேரலை வருவார்கள் என்று காத்து கொண்டுள்ளோம் குடும்பத்தோடு. அம்மாவோட நேரலையில் எதுவும் தாமதமாக இருக்கலாம், என்னது நெட்வொர்க் பிரச்சனை இருந்திருக்கலாம், அதனால் அம்மாவோட நேரலை எதுவும் வராமல் இருந்திருக்கலாம். எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. ஐயா அம்மா எங்கே? எனக்கே தெரியவில்லை. நானும் வாசல் அருகில் காத்து கொண்டு உட்கார்ந்து உள்ளேன். அம்மா எப்போ வருவார், எப்படி வருவார் என்றது எனக்கே தெரியவில்லை. அதனால் ரொம்ப ஆசையோடு குடும்பமே ஆவலா வரமாட்டாங்களா ஐயா? தெரியலையே. வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. நம்பினோர் கைவிடப்பட மாட்டார். நான் ஒரு லைவ் பண்ணுறதுக்கு இந்த பாடா இருக்கே, நான் என்ன செய்ய? ம் இதை கேட்க யார் இல்லையா?
பெருமாளே, நீ எங்கே போயிட்ட? ஒன்றும் குறைச்சல்ல. ஏன் ஒழுங்காத்தான் நெட்டு வந்தேன். வர்ற பிள்ளைகளையும் இப்படியா இது பண்ணி அலக்கலப்பு பண்ணி. ம் ம் நான் இருக்கிறேன் சகோதரா. ஆமாம்மா சகோதரி. சகோதரி, அனைத்து சகோதரிகளுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். எல்லாரும் ஆனந்தமா அம்மா சொன்னது போல மகிழ்ச்சியா நீங்க எல்லோரும் நிம்மதியா இருக்கீங்கன்னா இந்த அண்ணனுக்கு அதுதான் சந்தோஷம். இங்கிலீஷில் கமாண்ட் தயவு செய்து போடாதீர்கள். எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது. பாவம், நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு டைப் பண்ணியும் அது வேஸ்ட்டாக போகுதுன்னா எனக்கும் சங்கட்டம். அண்ணா ரவி அண்ணாவா காணோம். ஐயா அம்மா நேரலை வருவாங்களா ஐயா? வருவாங்க வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. எல்லோரும் லைக் போடவும். கண்டிப்பாக ஒரு சபை நாகரிகம் அறிந்தது போல ஒரு பொது சபையில் இப்பெல்லாம் ஃபோன் பேசுகிறதுக்கு யார் ஃபோன் பேசுகிறாங்களோ அவங்கள தான் ஒரு இதாக பார்க்குற நிலை ஆயிடுச்சு. இந்த பஸ்ஸில் போனாலும் ஹலோ எங்கடா இருக்க அப்படின்னு கத்துறது மாதிரி, மெல்லமாக பேசியா, மனுஷன் மக்கள் பக்கத்தில் உட்காரணுமா வேணாமா? பேசு, பேச வேணான்னு சொல்லு, கொஞ்சம் மெல்லமாக பேசு. அது என்னமோ அங்கே இருக்க உசிலம்பட்டியில் இருக்க ஆளு கேட்குற மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. முன்னாடி யாராவது ஃபோன் வச்சுருந்தா அவங்க ஒரு பெரிய ஆளை பார்க்குற நிலையா இருந்துச்சு. ஃபோன்லாம் வச்சுருக்காங்க பெரிய ஆள் போல அப்படின்னு. இப்போ ஃபோனில் பேசுகிற கண்டாலே என்ன நொய்ய நொய்ய நொய்யன்னு எந்த நேரமும் பேசிக்கிட்டே இருக்க, சை அங்கிட்டு போ அப்படின்ற நிலைக்கு இப்போ மக்கள் டென்ஷன் ஆயிட்டாங்க. அது மாதிரி சபை நாகரிகங்களில் இப்போ கோயிலில் போய்கிட்டு வீடியோ எடுக்கிறது அதை எடுக்கிறது இதெல்லாம் யாரும் ஒத்துக்கிறத விஷயங்களா எரிச்சல் அடைகிறது. கோயிலில் போய் வரிசையில் போகும்போது அமைதியாக இறைவனை நினச்சி போகாமல் கொன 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 கொனன்னு பேசிக்கிட்டு போன வட்டம்லாம் பழனி மலை போய் போகர் சமாதிக்குள்ளே அப்படியே மெல்லமாக மூமெண்ட் ஆகிட்டு இருக்கு. மற்ற எல்லாம் ஒரு ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்காங்க, அமைதியாக இருக்குது. அதில் ஒரு ரெண்டு மூணு சில்லறையை வந்துக்கிட்டு கச கச கசண்டு பேச்சுக. நானும் ரொம்ப நேரமாக பொறுத்து பார்த்துட்டு, ஐயா இறைவனை காண வந்திருக்கோம், உங்களுடைய நாடகங்கள்லாம் கீழே போய் வச்சுக்குங்க, இல்லை நிறைய இடங்கள் இருக்குது அங்கே போய் வச்சுக்குங்க, இங்கே கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா நாங்கள் நிம்மதியாக சாமி கும்பிட்டு போவோம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு போயிடுச்சுங்க. அதுபோல் நமது உறவுகள் நாகரிகம் அறிந்த உறவுகள் எல்லாரும் கொஞ்சம் அந்த லைக் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லோரும் வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நல்லதாக இருக்கும்.
இருக்கு இருக்கு இருக்கிறாருங்க. வேல்குமாரே, பிரேம்குமாரு, ஆ இருக்கிறார்கள். எல்லாம் அமைதியா இருக்கிறார்கள். அமைதியே நம்ம இதயத்துக்கு கொடுக்குற பெரிய ஒரு பாக்கியமா சக்தியா இருக்கு. இந்த கசகசப்பு நினைச்சாலே எல்லா இடங்கள்லையும் சே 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 சேன்னு இருக்கு. வணக்கம் அம்மா, நேரலை வருவாங்களா? காத்து கொண்டுள்ளோம். வருவாங்க வருவாங்க. ஒரு எழுபது உறவுகள் இருந்து ஒரு ஆறு லைக் பண்ணியிருக்காங்கன்னா, இது யார்ப்ப அப்படி புலம்பிகிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு போகிற உறவுகளாக இருக்குமோ என்னமோ. அந்த லைக் கிட்ட நான் ஒரு நான் என்னமோ பொண்ணான கைகளை ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா கட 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 கடன்னு விழுந்துச்சுன்னா, ஓ நம்மளை உறவுகள் ஆதரிக்கிற உறவுகள் நிறைய இருக்கு போல அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுமோ? அப்படி தோணிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, என்னென்ன நினைக்கிறாங்களோ நினைக்கட்டும். இந்த மாதிரியான விஷயங்கள் ஊடகங்களுக்கு வந்த பிறகு அந்த ஊடகம் சார்ந்த வழிமுறைகள் பின்பற்றுதல் வேணும் போல. அதனால் நம்ம கூவிக்கிட்டே இருக்க வேண்டியது. Direction super. என்ன டைரக்ஷன்! நடிகர்கள் சிறந்த நடிகர்கள் இருக்கும்போது ஆளுக்கு சொன்ன மாதிரி யார் இயக்குனாலும் எல்லாம் சிறப்பாக வந்துவிடும். அதனால் எல்லா சிறப்புகளும் நம்ம உறவுகளுக்கே போய் சாரும். அதில் நம்மளும் உறவுறாக இருக்கிறது சரின்னு இருக்கிற வேண்டியதான். ஏழு நபர்கள் எனக்காக ஓட்டளித்துள்ளார்கள். ஐம்பது பேரில் ஏழு பேர் ஓட்டு போட்டால் ஜெயிச்சிடலாமா? அப்போ தோல்வி தான் வரும். ஐம்பது பேரில் எத்தனை பேர் ஓட்டு போடணும்? ம் ஒரு இருபது சதவீதமாச்சும் ஓட்டு போடலாம்ல. சரி இருக்கட்டும். எல்லாம் சிவமயமே. அருமை. எல்லாம் அவன் செயல். நம்ம கையில் ஒன்றும் இல்லை. நம்ம புலம்புனாலும் உருண்டாலும் பிறண்டாலும் ஒன்றும் இல்லை. எல்லாம் அம்மாவுக்கு தெரியாது இல்லை, ஐயாவுக்கு தெரியாது இல்லை. நம்ம எல்லாம் அதிகப்படியான கருத்துக்கள் அதிக மக்களை விமர்சனம் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஆகும். வேறு என்னத்துக்காக போகுது? ஏதோ அம்மா வழியில் வரப்போய் ஒரு நல்லது செய்கிறதுக்காச்சும் இறைவன் கொஞ்சம் கொஞ்சம் புத்தியை கொடுத்துருக்காருன்ட்டு சந்தோஷப்பட வேண்டும்.
எல்லாம் பொய்யான உலகம் போல. ஆறு மணிக்கு அண்ணே வந்து விடுகிறேன் டிங் டாங்னு சொல்லிவிட்டு மணி ஏழு மணி ஆகிவிட்டது. வரட்டும், இன்னைக்கு பத்து மணி ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நேரலை போட்டு வந்தோடனே நம்ம உறவுகளை எல்லாரும் இங்கேயே உட்கார வச்சிடுறேன். யார் யார் வர்றாங்கன்னு பார்க்கலாம். புதிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சொன்ன நிமிஷத்தில் ஓடிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்களப்பா அப்படின்றீங்களா? வரட்டும் போட்டும், எல்லா உறவும் வாங்க. அடுத்து வரும் வியாழக்கிழமை பௌர்ணமி தினம் வருகிறது. மாசி பௌர்ணமி, மாசி மகாம் வரை திருச்செந்தூரில் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. மக்கள்லாம் வெள்ளம் என்ன அழகிய கடல் என்ன போய் ஐயாவை தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம செல்வி பாண்டிச்செல்வி மைனர் சித்திக் அவர்களுக்கு பிறந்த நாள். அதனால் வந்து கோயிலில் வந்து பார்த்துட்டு போகிறதுக்காக வர இருக்காங்க. நீங்கள் எல்லா உறவுகளும் இந்த மகளிர் திருநாளில் சித்திக்கையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க, வாழ்த்துங்க. சித்திக்கும் சூப்பராக கலைத்திறன் படைத்த ஒரு அருள், அம்மாவோட அருள் நிறைந்த குழந்தை. அவர் வந்து வருஷ வருஷம் சிவனோட அவதாரம் எடுத்துக்கிட்டு இருப்பார். ஐயா அம்மா வருவாங்களா? அம்மா வெளியூர் போயிருக்காங்க, கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் எப்போ வருவாங்கன்னு தான் தெரியல. ஆங்கிலத்தில் கமாடு போடுவோம் உறவுகளை. எனக்கு ஆங்கிலம் படிக்க தெரியாது, ஹிந்தியும் படிக்க தெரியாது, தமிழ் மட்டுமே அரைய குறையுமா படித்துள்ளேன். புதிய உறவுகள் இந்த நேரலை கண்டீர்கள். நேரலை பார்த்தா எப்படி புரியும்?
ம் எல்லாம் தான் சரி செய்யுதுன்னா அந்த நெட்டு இந்த சதி செய்யுதே. ம் ஒரு லைவ் ஒழுங்காக பண்ண முடியுதா? ம் இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். ஏ அழகு, என்ன சாப்பிட்டே இல்லை? பேசாம இரு. நீ ஆள் வந்த பிறகு ஓவரா கத்துவோம். கத்தாம இரு அழகு. கமாண்ட் லைவ் போயிட்டு இருக்கா போகலையா? கமாண்ட் எதுவும் ஸ்டாப் ஆயிடுச்சா என்னன்னு? முன்னாடிலாம் நல்லா இருந்துச்சு. போன வருஷம்லாம் நேரலை பண்ணால் நல்லா பிச்சுக்கிட்டு போச்சு, முந்நூறு இரநூறு அப்படின்னு. எப்போ அந்த நிலை வருமோ தெரியல. ஒரு முறை கூட நேரலை சுத்தாமல் இல்லை சாமி. ஆமாம்மா, என்னம்மா செய்யறது? நான் என்னதான் செய்ய? ம் எப்பயும் மாதிரி ஒரே மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். அது என்னன்னா இந்த பாடுபடுத்துது, என்னைய பாடா படுத்துது. இப்போ சரியா இருக்கு, இப்போ சரியா இருக்கு. நீ எப்போ கிரகம் பிடிக்குமோ தெரியல கிரகம். அண்ணா சகோதரி வணக்கம்மா, வாம்மா. எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியம்மா? கலாட்டா ஃபேமிலிஸ், கலாட்டா குடும்பம் வாங்க. வந்துக்கிட்டே இருக்கேன். வருக வருக என்று நாகபுரம் உங்களை அன்புடன் வரவேற்று வாசலில் ஒரு ஜீவன் காத்து கொண்டிருக்கிறது. சரிம்மா, என்ன பண்ணலாம்? ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணலாம். அங்கே ஒய்ஃபை அங்கே இருக்குது. அதுக்கு அடியில் உட்காந்தா மட்டும்தான், அந்த ரூமில் உட்காந்தா மட்டும்தான் செட் ஆகும் போல். நேற்று கூட அங்கே தான் உட்காந்துருந்தேன். அங்கே உட்காந்து தான் கொஞ்சம் போச்சு. வாங்க சீக்கிரம்.
இப்படி சுத்தினா வியூஸ் போகாது சாமி. சரிம்மா, நீ என்ன செய்வோம், நீ வருங்காலத்தில் சீர் பண்ணிடுவோம். ஆமாம், உங்களை வேற டென்ஷன் பண்ணி எனக்கு வேற டென்ஷன் ஆகி ஒரு பேச்சை உருப்படியாக பேச முடியாமல், ஒரு கமாண்டை உருப்படியாக படிக்க முடியாமல் தத்தக்கா புத்தக்கான்றது மாதிரி ஆகிப்போச்சு. எத்தனை இடையூறுகள். லைவ் போ முடிஞ்சிருது. ஆஹா, போர் அடிக்குமே. சரி பேசிட்டு இருக்கலாமே நம்ம உறவுகிட்டலாம். இன்னைக்கு வாழ்த்துக்கள் வேற. ஒவ்வொரு சகோதரிக்கா போன் போட்டு சொல்லலையே, நேரலையா சொல்லிடலாமே அப்படின்னு தான் இந்த ஒரு நேரலை. வண்டு முருகன் சாதாரண முருகன் இல்லை, கலை குடும்ப வண்டு முருகன். ஓகே, சாய் கமல் வணக்கம். என்ன கேட்குறாரு? ஐம்பது ஓட்டு இருக்கு. ஐம்பது ஓட்டு, ஐம்பது ஓட்டுல மொத்தமே இன்னும் ஒரு பத்து லைக் கூட விழுகலை. என்ன நம்ம லைவ் பண்ணி? சரி, நமக்குன்னு நாலு உறவு இருக்குல்ல, அவங்களுக்காச்சும் நம்ம லைவ் பண்ணுவோம். அதுகளும் நினைக்குங்க, பாட பயவில்லை, டெய்லி லைவ் போட்டு உட்காந்து நம்மளை வேற உசுரை வாங்கிட்டு சை கமாண்ட் வேற போட்டுக்கிட்டு அப்படின்னு நினைக்கிங்களோ? நினைச்சா நினைக்கட்டும், நம்ம என்ன செய்ய. அண்ணா வராய் அம்மா கிட்ட உங்கள் விவசாய சித்தரம்மாவா வருவாங்க வருவாங்க. ஏம்மா லைக் பண்ணால் நூறுரூவா நஷ்டமாகும்லம்மா, பிடிமானம் போயிரும்ல. என்னம்மா இப்படி பண்ணுறீங்க? என் மகனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லா உறவுகளும் நல்லா இருக்கணும், உங்கள் மகனும் சிறப்பாக இருக்கணும். இந்த உலகத்தில் நிம்மதியும் அந்த ஆனந்தமும் ஆரோக்கியத்தோடு என்னைக்கும் நல்லா இருக்கணும். அதுக்கு மேலே மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். இந்த மூணு நமக்கு கிடைச்சிட்டாலே போதும்.
இறைவன் இந்த மூணுல மட்டும் குறையில்லாமல் நம்மளை பார்த்துக்கிட்டா எல்லாம் சந்தோஷம். அம்மா வேண்டிக்குங்க, வராயை வேண்டிக்குங்க. அப்புறம் நேற்று கூட ஒரு அம்மா திருப்பூர்லேருந்து ஒரு பதிவு அனுப்பியிருந்தாங்க. அம்மாவை ஒரு நினச்சி ஒரு ஆப்ரேஷன் தேட்டரில் அவங்களுக்கு ஆப்ரேஷனே பண்ண முடியாது அப்படின்ட்டு புறக்கணிச்ச ஒரு பண்ண முடியாது, ஆனால் ரொம்ப தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஆனால் அம்மாவை நினச்சி அவங்க வீடியோவை பார்த்துட்டு வேண்டிக்கிட்டே இருந்தாங்களாம். அம்மா வார்த்தைகளை மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம், நம்ம நாகலட்சுமி வராகி அம்மா நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு. அப்புறம் அங்கே கூட இருக்கவங்க அத்தனை பேருக்கு முன்னாடியும் ஆப்ரேஷன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை ஆச்சரியப்படுத்தி, அப்புறம் ஆப்ரேஷன் போன பிறகு அவர் வரவே இல்லையா வெளியில். ஐயோ என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு இந்த அம்மா மறுபடியும் பல வேண்டுதல், எப்படினாலும் எதுவும் நடந்திருக்கக்கூடாது, நல்லபடியாக அவர் வெளியில் வரணும் அப்படின்னது வந்தாராம். அந்த மாதிரி எங்கேயோ இருக்கிறவங்க ஒரு அம்மாவை பற்றி வராயை பற்றி அவங்க அந்த மனப்பூர்வமாக வேண்டுதல் வச்சு வெற்றி அடைஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு வராகி அம்மாவுக்கு எத்தனை கோடி நன்றி சொன்னாலும் ஈடாகாது. அப்படி ஒரு சக்தி அந்த உலக பிரபஞ்சம் சூரியனை போல அம்மா அருளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே எப்படி ஒளி வடிவில் நாகபுரத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்களோ அது பூரா மாதிரி உலகம் பூரா ஒரு சூரியனை போல அம்மாவோட அருள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அது உண்மையாக ஒரு வீடியோ பார்த்து அதை வேண்டி அதை என்ன சொல்லுவாங்க, ஒரு போட்டி வச்சு தேர்வில் வெற்றி அடைகிற போகிறது போல் நம்ம இதுக்காக வேண்டியிருக்கோம், இது நடக்குதா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு. எங்கள் உறவுகள் நாகபுரம் வந்த உறவுகளுக்கு யாருக்கும் வராகியோட அருளை பற்றி சொல்லணும்னு இல்லை. புதுசாக வாரவங்க நம்ம நாகம்மாளையும் வராகியும் பின்பற்றிக்கிட்டாங்க, அதை உணர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக காலத்துக்கு அம்மா எல்லா ஜென்மத்துக்கும் நம்ம அடுத்தடுத்த பிறவிக்கும் கூட இருப்பாங்க. பிறவினா அடுத்தடுத்து சங்கதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும். இந்த அரை மணி நேர நேரலையை பதிமூணு நல்லுள்ளம் கொண்ட பெரியோர்கள் லைக் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பெரிய நன்றிகள். அதுக்கு ஒரு மனசு வேணும்னுவாங்க இல்லையா, அதுபோல் எங்கள் பதிமூணு பேருக்கு எவ்வளோ பெரிய மனசு வந்திருக்கு. இத்தனை பேரோட கட்டாயத்திலையும் வற்புறுத்தலையும் அப்படின்னு சொல்கிறதா.
வீடியோவெல்லாம் உண்மையிலேயே வீடியோவில் கமெண்ட் பண்ணுறவங்க எப்பயும் தொடர்ச்சியாக பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வீடியோவை வெளித்தளத்தில் நான் உங்கள் வீடியோ பார்த்தேன், மிக அருமையாக இருந்தது, சூப்பர் அப்படின்னு ஒரு காமெடி நேர உரையாடல்கள் பண்ணுவாங்க. நம்மளும் சரிங்க சரிங்க நல்லதுங்க அப்படின்னுவோம். ஆனால் அவங்க ஒரு கமெண்ட் பண்ணணும், அவங்களுக்கு எல்லாமே தெரியும், படிச்சிருப்பாங்க இருப்பாங்க. அந்த கமெண்ட் பண்ணால் கூட அவங்களோட ஸ்டேட்டஸை மற்றவங்க பார்த்துருவாங்களாம். அதனால அதில் ஒரு ப்ரெஸ்டீஜ் மனம் படைத்த பெரிய நல் உள்ளங்களை பார்த்துருக்கேன். நானே கூட ஒருத்தர் ஒரு ஒரு துறையில் இருக்கேன் அப்படின்ட்டு தேடி வந்தார். தேடி வந்து நம்பர் வாங்கிட்டு போனார். ஆனால் அவர் வந்து விடிய எந்திரிச்சோன்னே நான் உங்கள் வீடியோ தான் போடுவேன், அந்த டீ கடை வீடியோலாம் அல்டிமேட்டு அப்படி இப்படின்னாரு. சரியா சரியா, உனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுறதுக்கு கூட உனக்கு நேரம் பத்தாது, ஆனால் மணிக்கணக்காக வீடியோ பார்க்குறதுக்கு நேரம் பத்தும் போல. சரிங்க ரொம்ப நல்லதுங்க அப்படின்ட்டு அனுப்பி வச்சாச்சு. அதுபோல் ஒரு செயலை ஆதரிக்கிறது கூட ஒரு பெரிய மனப்பக்குவம் வேணும் போல். என்ன லைவ் போகுதா போகலையா? நானாக தான் பேசிகிட்டு இருக்கேனா? வேலு நாய் சாப்பாடு வச்சாச்சாப்பா? ஆ, ஏன் அந்த நாய்கிட்ட இருக்க லைட்டை போட்டு விடுந்தான்றா? ஆ, இந்த அதை போட்டு விடு, இந்த லைட் அடிக்கிறேன் பாரு. இந்த இங்கிட்ட உள்ள வாடா, அங்கே ஒரு சுவிட்சு இருக்கும் பாரு, அது உள்ளே போய் போட்டு விடு. ஆமாம் அங்கே இருக்குல்ல. சரி, இந்த லைட்டை வாங்கிட்டு போய் போட்டு விடு. அந்த சிமெண்ட்டுக்கு நேரத்தை இருக்கு, போ. வா, ஒரு பாட்டு பாடுறியா? இந்த போய் போட்டு விட்டு வா. எல்லாம் சாப்பிட போயிடுச்சுக்க போல. நான் தான் இன்னும் சாப்பிடாம உட்காந்துருக்கேன். வேல் நீ சாப்பிட்டியா? ம். நேரில் இன்னும் சுத்திக்கிட்டு இருக்கா, சுத்தாம இருக்கா?
இன்னும் நம்ம அருமை சகோதரிகள்லாம் ஆளை காணவில்லை, எங்கே போனாங்கன்னு தெரியல. நம்ம உறவுகள் நிறைய காணோம் இன்னைக்கு. இன்னைக்கு என்ன சனிக்கிழமை தானே, எல்லாரும் பெருமாளை பார்க்க போயிட்டாங்களோ? ம், கமாண்டே வரலையே. இந்த கலாட்டா ஃபேமிலியை வேற காணோம். வருது வருது, அஞ்சு மணிலேருந்து இன்னும் வருதுங்க. என்னடா இல்லைங்க, பாக்ஸில் ஒரு சுவிட்ச் இருக்குமாடா, அதை மட்டும் போடுறா. அந்த அந்த பிளக்கை கொஞ்சம் நல்லா சொ சொறி விடு. என்னாச்சு? இந்த போனை வச்சு ஒன்றும் பண்ண முடியல. சே, இந்த போன் என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு இருந்து எனக்கு உருப்படி ஆகவே இல்லை. என்ன போனோம் போகணும். இந்த போனை வச்சு நீ லைவே போடக்கூடாது நான். ஆ ஆ சரி விட்டுரு. என்னத்த
ம்.
ம் என்ன தம்பி, நாலு எழுத்து படிக்காம நம்ம வர்ற கஷ்டம் பார்த்தியா?
ம்.
உட்கார், இல்லை போய் சாப்பிடு.
ம். ம். ம்.
ஆ மடியிலோட உட்காரு.
ம். இல்லை முட்டாய்
முட்டாயா?
ம்.
அது குழந்தைக்கு வாங்கி வச்சிருக்க. நீ என்ன குழந்தையா?
ம்.
இப்போதான் உனக்கு இது கொடுத்தில்ல. ம், என்ன பொழப்பு பொழப்பு.